ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி சனி மகா பிரதோஷ வழிபாடு, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது நம்மளுடைய கர்ம வினைகள் அழிக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்களை வந்து சமாளித்து நம்ம வெளியே வரும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து முற்றிலும் நீங்கிவிடும். இதனால் வந்து நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அவ்வளவு அற்புதமான ஆற்றல் கொண்ட சிவபெருமானை வந்து சனி மகா பிரதோஷத்தன்று நாம் வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் தெரிந்து கொள்வோம். விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் இருப்பவர்கள் வந்து அவர்களின் முறைப்படியே வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க இயலாத மாத்திரை உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் வந்து தங்களால் இயன்ற அளவு வந்து எளிமையான உணவுப் பொருட்களை வந்து உட்கொண்டு விரதம் இருக்கலாம். இதில் வந்து குறிப்பிடத்தக்க ஒன்றாக கூறப்படுவது என்னன்னு சொன்னால், அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான். இதற்கு முக்கியமான காரணம் வந்து அரிசி என்பது ஒரு லிங்க வடிவம் என்பதால் வந்து பிரதோஷ தினத்தன்று வந்து அரிசி சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நம்ம உணவாக எடுத்துக்கொண்டோம் என்றால் பிரதோஷத்துக்குரிய பலனை வந்து நம்மளால் முழுமையாக பெற முடியாது. அதனால் வந்து அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து தவிர்த்து விட்டு பிற எளிய உணவுகளை வந்து உட்கொள்ளும் வந்து சிவபெருமானுடைய வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு வீட்டில் இருக்கும் சிவபெருமானின் படத்தை அல்லது லிங்கத்தை வந்து சுத்தம் செய்து அதில் சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து அவர்களுக்கு வந்து முன்பாகவே ஒரு நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைத்துட்டு சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று மூன்று முறை கூறி உங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வதும் நல்லது. அதிலும் குறிப்பாக பிரதோஷ நேரத்தில் வந்து வழிபாடு செய்வது என்பது பல அற்புதங்களில் ஒரு பலனையும் நமக்கு தரும். வீட்டில் இருந்தே வந்து பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் வந்து தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு வந்து மஞ்சள் நீரில் நீரில் வந்து அபிஷேகம் செய்யுங்கள். இப்படி அபிஷேகம் செய்வதன் மூலம் வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து நீங்குவதோடு தடைப்பட்டிருக்கும் மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் வந்து தடையின்றி வெற்றிகரமாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் அதிலும் குறிப்பாக வந்து கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தி பன்னீரை ஊற்றி கரைத்து அதில் வந்து அபிஷேகம் செய்வது வந்து இன்னும் அதிக பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதோட மட்டும் இல்லாமல் வந்து இந்த அபிஷேகம் செய்யும் நேரத்தில் வந்து கரஹர சங்கர எனும் மந்திரத்தை வந்து உச்சரித்தவாறு நீங்கள் இந்த அபிஷேகம் செய்ய சிவபெருமானின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நம்முடைய கர்ம வினைகள் வந்து தீ தீரக்கூடிய சிவபெருமான் என்பதால் வந்து பிரதோஷ தினத்தன்று வந்து நம்மளால் இயன்ற அன்னதானங்களை நாம் வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து விரைவிலேயே குறையும். மிக எளிமையான இந்த வழிமுறைகளோடு மனதோடு வந்து பின்பற்றுபவர்களுக்கு சிவபெருமானின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கூறுகிறேன். மங்களங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும், வினைகள் முற்றிலும் வந்து நீங்கும் இன் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். அதாவது நாங்கள் பார்த்திருந்தோம் சனி பிரதோஷ வழிபாடை பற்றி பார்த்திருந்தோம். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.